அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி பிரதமர் நரேந்திர மோடி தான் இன்று முதல் பதினோரு நாட்கள் சிறப்பு பூஜைகளில் ஈடுபடுவதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பாக பிரதமர் மோடி சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள பதிவில், அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்திற்கு இன்னும் பதினோரு நாட்கள் தான் இருக்கின்றன. கும்பாபிஷேகம் நிகழும் நன்னாளில் இந்திய மக்களின் பிரதிநிதியாக கலந்து கொள்ள கடவுள் என்னை படைத்துள்ளார். இதை மனதில் கொண்டு நான் பதினோரு நாட்கள் சிறப்பு பூஜையை இன்று முதல் தொடங்குகிறேன். மிகவும் புனிதமான வரலாற்று சிறப்புமிக்க கும்பாபிஷேக நிகழ்வை காண நான் பாக்கியம் செய்துள்ளேன். முதன்முறையாக நான் இவ்வளவு உணர்ச்சி வசப்படுகிறேன். இந்த பதினோரு நாட்கள் பூஜைக்காக மக்களின் ஆசியை கோருகிறேன் என பேசியுள்ளார். பிரதமர் மோடி கும்பாபிஷேக நெறிமுறைகளின்படி பூஜைகள் செய்யவிருப்பதாக அதிகாரப்பூர்வ குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோயிலில் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி முன்னிலையில் ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. இதை முன்னிட்டு அங்கு மேற்கொள்ளப்பட வேண்டிய ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் இந்த விழா சர்வதேச அளவில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.